ஜூன் மாதம் 22ஆம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு என்கிற பெயரில் ஒரு அரசியல் மாநாட்டை நடத்துவதற்கு பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய துணை அமைப்புகள் எல்லாம் தீவிரமான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. உள்ளூர் தலைவர்கள் முதல் அகில இந்திய தலைவர் வரை அந்த மாநாட்டுக்கான பல லட்சக்கணக்கான மக்களை, சமய நம்பிக்கை உள்ள மக்களை திரட்டுவதற்கான முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். பணம் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. மத்திய அரசாங்க அதிகாரம் வேறு இருக்குது. அதனால் அபரிமிதமான பணத்தை பயன்படுத்தி ஏராளமான வாகனங்கள் மூலமாக பல லட்சம் பேரை அவர்கள் மதுரையில் திரட்டுவதற்கான தீவிரமான நடவடிக்கையில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க. வட இந்திய மாநிலங்களில் ராமரை முன்னிறுத்தி ஒரு தொடர்ச்சியான அரசியல் பிரச்சாரத்தை மேற்கொண்டு எப்படி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினார்களோ அதை போல தமிழ்நாட்டில் முருகனை முன்னிறுத்தி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது என்கிற நோக்கத்தோடு தான் இந்த மாநாட்டு பணிகள் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்களே தவிர முருக கடவுள் மீது அவர்களுக்கு கடுகளவும் பக்தி இல்லை என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் எப்போதுமே அவர்களுடைய இத்தகைய தீய நோக்கத்திற்கு ஆதரவாக இருந்ததில்லை என்பதற்கு பல உதாரணங்கள் இருக்குது. ஏற்கனவே திரு அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இருந்தபோது திருத்தணியிலிருந்து வேல் பயணம் என்கிற பெயரில் ஒரு முருக கடவுளை முன்னிறுத்தி ஒரு பயணத்தை மேற்கொண்டார். தமிழ்நாட்டு மக்கள் யாருமே அந்த பயணத்தை கண்டுகொள்ளவில்லை. சிக்கந்தர் மலை என்று சொல்வது தப்பு, அது திருப்பரங்குன்றம் முருகன் மலைதான் என்று சொல்லி ஒரு பெரும் பிரச்சனையை அவர்கள் உருவாக்கினார்கள். ஆனால் திருப்பரங்குன்றம் மதுரை மக்கள் இவர்களுடைய இந்த சதியை புரிந்து கொண்டு மக்கள் ஒற்றுமையை காப்பாற்றுவதிலேயும் திருப்பரங்குன்றத்தினுடைய பாரம்பரியத்தை காப்பாற்றுவதிலேயும் மிக உறுதியாக நின்றார்கள். ஆகவே ஏற்கனவே பல முயற்சிகள் எடுத்து தோல்வி கண்டவர்கள்தான் பிஜேபி கட்சியினர். இருப்பினும் அந்த முயற்சியை கைவிடாமல் தொடர்ச்சியாக மேலும் மேலும் அதை முருகனை முன்னிறுத்துவது என்கிற முறையில் அவங்க இந்த தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக முருகனை முன்னிறுத்துவது என்பதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். இப்போது உயர்நீதிமன்றம் இந்த மாநாட்டை நடத்துவதற்கு அவர்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறது. இந்த பல நிபந்தனைகளை உயர்நீதிமன்றம் விதித்திருந்தாலும் கூட அதை எந்த அளவுக்கு அவர்கள் மதித்து நடந்து கொள்வார்கள் என்பது மிகப்பெரிய சந்தேகத்துக்குரியது. ஏன் அப்படி சொல்கிறேன் என்று சொன்னால், ஏற்கனவே 1992ஆம் ஆண்டு பாபர் மசூதி சம்பந்தமான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்தபோது பாபர் மசூதியை நாங்கள் இடிக்க மாட்டோம் என்கிற உறுதிமொழியை உச்சநீதிமன்றத்தில் கொடுத்துவிட்டுத்தான் அவர்கள் அங்கே அனுமதிக்கப்பட்டார்கள். ஆனால் கண்ணிமைக்கிற நேரத்தில் அந்த பாபர் மசூதியை இடித்து தரமட்டமாக்கி இன்றைக்கு அந்த இடத்தில் ராமர் கோயிலை கட்டுவது என்கிற அவர்களுடைய நோக்கத்தில் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆகவே உச்சநீதிமன்றம் சொன்னாலும் உயர்நீதிமன்றம் சொன்னாலும் அதற்கெல்லாம் கட்டுப்படக்கூடிய கூட்டம் அல்ல அந்த RSS BJP கூட்டம் என்பதற்கு ஏற்கனவே இத்தகைய உதாரணங்கள் என்பது இருக்கிறது. ஆகவே இப்போது மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அவர்கள் நடந்து கொள்வார்கள் என்பதற்கு எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை. ஆகவே நீதிமன்றம் அனுமதித்துவிட்ட நிலையில் அந்த மாநாடு நடப்பது உறுதியாகிவிட்டது. இத்தகைய சூழ்நிலையில் எந்த விதமான அசம்பாவிதமும் ஏற்படாமலும் பொதுமக்களுக்கு பாதிப்பில்லாத வகையிலேயும் உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுப்பதும் நீதிமன்றத்துடைய நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அவர்கள் நடந்து கொள்வதை உத்தரவாதப்படுத்த வேண்டியதும் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய பொறுப்பு என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். அதே நேரத்தில் இது ஆன்மீக மாநாடு அல்ல, பிஜேபியினுடைய அரசியல் மாநாடு என்கிற முறையில் உண்மையான முருக பக்தர்கள் இந்த மாநாட்டை புறக்கணிக்க வேண்டும். மதச்சார்பற்ற அமைதியான மதுரை, மதச்சார்பற்ற மதுரை, மதச்சார்பின்மையை பாதுகாக்கக்கூடிய மக்கள் இந்த விஷயத்தில் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். மதச்சார்பற்ற கட்சிகளும் இந்த விஷயத்தில் மதுரையினுடைய மாண்பையும் மரபையும் மக்கள் ஒற்றுமை மரபையும் பாதுகாக்கக்கூடிய வகையில் மதச்சார்பற்ற கட்சிகள் அனைத்தும் செயல்படுவதற்கு முன்வர வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.